அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தர்மம் செய்தல் இது பற்றி இஸ்லாத்தில் மிகச் சிறப்பாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் அனைவருமே அறிந்திருக்கிறோம். மாற்று மதத்தவர்களும் போற்றக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் தர்மத்தை வலியுறுத்துகிறது என்பது சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தர்மத்தை கட்டாயமாக ஆக்கியிருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக, ஒரு கொள்கையாக அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை வழங்கி இருக்கிறார். நம்முடைய ஒட்டுமொத்த உடைமைகளில் 2.5% நமக்குரியது அல்ல. ஹுது மின் அம்வாலிஹிம் சதகாத், உங்களுடைய செல்வங்களிலிருந்து ஜகாத்தை எடுத்துடணுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. 2.5% இது கட்டாய தர்மம். இது தவிர நம்மால் முடிந்த அளவிற்கு சில தர்மங்களை ஒவ்வொருவரும் செய்து வருகிறோம். ரத்தத்தை தானமாக கொடுத்து வருகிறோம். பல இடங்களில் உணவு தானமாக தர்மமாக வழங்கப்படுகிறது. பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற பெயரில் இரத்த தானம், உணவு தானம் என்று பல வகையான தொண்டுகள் அல்லாஹுடைய பேரருளால் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், குளிர்காலங்களில் சிரமப்படுபவர்களுக்கு போர்வை தர்மமாக வழங்க ஒரு முயற்சியை நாம் கையில் எடுக்க வேண்டும். இதுக்காக பெரிய திட்டமிடணுமா, பெரிய பொருளாதார நிபுணர்களை வச்சு ஆலோசனை செய்யணுமா? ஒன்றும் தேவையில்லை. உங்களால் முடிந்தால் சாலையோரமாக படுத்து கிடக்கக்கூடிய, மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள், பஸ் நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளுடைய பிளாட்ஃபார்ம், குளிர்ல சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கார், உங்க சக்திக்குட்பட்டு ஒரு போர்வை, அல்லது நண்பர்கள் 4-5 பேர் சேர்ந்து சில போர்வைகளை வாங்கி தேவையுள்ள மக்களுக்கு கொடுப்பது. இஸ்லாமிய இயக்கங்கள், சங்கங்கள், ஜமாத்துகள், ட்ரஸ்டுகள், அறக்கட்டளைகள் என்று சொல்லி பல இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய வருடாந்திர திட்டங்களுள் ஒரு திட்டமாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் குளிரை போக்கும் போர்வை தானம் அப்படிங்கிற ஒரு யோசனையில இந்த உதவியை நம்ம செய்யணும். அன்பானவர்களே, மறுமை நம்பிக்கை இல்லாத, ஈமானுக்கு அப்பாற்பட்ட ஒரு சகோதரர், ஒரு மாற்று மத சகோதரர், திரைத்துறையில உள்ள ஒரு சகோதரர், இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் சினிமாக்காரர், அவர் கலந்து கொள்ளக்கூடிய விழாக்களில் அவருக்கு கௌரவப்படுத்தும் விதமாக அணிவிக்கப்படக்கூடிய சால்வேக்களை சேர்த்து வைத்து வருடந்தோறும் குளிர்காலங்களில் சாலையோரமாக உறங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு போர்த்துவதற்காக அதை பயன்படுத்துகிறார். அன்பானவர்களே, இதை செய்தால் மறுமையில் கூலி கிடைக்கும். இது அவர் மீது அவருடைய கடவுள் கொள்கையால் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எந்த வாக்குறுதியும் இல்லை. ஆனால் நாம் மறுமைக்காக வாக்களிக்கப்பட்டவர்கள், மறுமையை நம்பியவர்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு செயலாக இருந்தாலும் அதற்கு மறுமையில் கூலி கிடைக்கும் என்ற கொள்கையை சுமந்தவர்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன் அழகாக சொல்லுகிறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. நீங்கள் அணு அளவு நன்மை செய்தாலும் அது உங்களுக்கு கூலியா கிடைக்கும். அப்படித்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அவர் அணு அளவு நன்மை செய்தாலும் அதை அங்கு காண்பார். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ். நீங்கள் எதை மறுமைக்காக சேமித்து வைக்கிறீர்களோ அது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கூலியாக சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் மார்க்கம் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. ஒரு போர்வையை வாங்கி கொடுக்கிறதுக்கு ஒருத்தருக்கு சக்தி இல்லை, இரண்டு பேர் ஷேர் செய்து ஏதோ ஒரு வகையில் நன்மையை தேட வேண்டும். பருவகால தர்மமாக குளிர்காலத்துல இப்படி பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் என்று சொல்லி பலர் இன்று வீதியில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போர்வை வழங்கி அதன் மூலம் நன்மையை பெறுதல். இது மாதிரி தேவையுள்ளவங்களுக்கு கொடுக்கறத அல்லாஹ் தனக்குரியதை ஆக்கிக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2021வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது ஒரு அடியானை பார்த்து கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டேன், என்னை ஏன் வந்து பார்க்கல? நான் தாகம்னு தண்ணீர் கேட்டு வந்தேன், எனக்கு ஏன் தண்ணீர் கொடுக்கல? பசின்னு வந்தேன், ஏன் சாப்பாடு கொடுக்கல? அடியான் கேட்பான், அல்லாஹ் உனக்கு பசியா, உனக்கு நோயா? அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தான், அவனை போய் பார்த்திருந்தீங்கன்னா என்ன பார்த்த மாதிரி. இந்த அடியான் தாகத்துக்கு தண்ணீர் கேட்டான், அவனுக்கு கொடுத்திருந்தா எனக்கு கொடுத்த மாதிரி. இந்த அடியான் பசின்னு வந்தான், அவனுக்கு சோறு போட்டிருந்தா எனக்கு கொடுத்த மாதிரி. எத்தனை மக்கள் குளிரில அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய தர்மத்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற செயலாக ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.